வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் பாலகிருஷ்ணா நகரில் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாணம். திருமண வீட்டாராக K.குப்பன் Ex.MLA குடும்பத்தினர் பங்கேற்பு. திருவொற்றியூர் மேற்கு பகுதியான ஏழாவது வட்டத்தில் பாலகிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் முப்பத்தி ஆறாவது ஆண்டு கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு இன்று இருபத்தெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தில் திருமண வீட்டாராக திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் டாக்டர் கே.குப்பன் திலகவதி, ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் மற்றும் பரந்தாமன் காந்தா கலந்து கொள்ள டி எஸ் ரத்னவேல் குழுவினர் மங்கள வாத்திய இசையில் குருக்கள் சங்கர சுப்பிரமணியம் தலைமையில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னதாக பாலகிருஷ்ணா நகர் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்திலிருந்து K.குப்பன் Ex.MLA மற்றும் கே கார்த்திக் எம்சி ஆகியோருடன் பெண்கள் மழையிலும் சீர்வரிசைகளுடன் ஊர்வலமாக ஆலயம் வந்து சேர்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாணத்தை கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தொடர்ந்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் திருமண விருந்து பரிமாறப்பட்டது. இந்நிகழ்ச்சியை ஸ்ரீ செல்வ விநாயகர் டைல்ஸ் ஏஜென்சி உரிமையாளர் வி ரவி, பாலகிருஷ்ணா நகர் குடியிருப்போர் நல சங்க தலைவர் ஏ கணேசன், செயலாளர் ஆர் புருஷோத்தமன், பொருளாளர் பி சீனிவாசன் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் செய்திருந்தனர்.